Chandrayaan 3 குறித்த கேலி பதிவு. நடிகர் prakash raj மீது கர்நாடக போலீஸ் வழக்கு பதிவு. நடிகர் prakash raj பிரதமர் மோடியை எதிர்த்து தொடர்ந்து பேசி வருவதுடன் கடந்த தேர்தலில் பெங்களூருவில் போட்டியிட்டார். இந்த நிலையில் அவர் சந்திராயன் விண்கலம் குறித்து கேலியாக பதிவு செய்ததாக வலதுசாரி அமைப்புகள் கொடுத்த புகாரை ஏற்று கர்நாடக காங்கிரஸ் அரசு அவர் மீது வழக்கு பதிவு செய்துள்ளது. இந்தியாவின் மூன்றாவது சந்திர பயணமான chandrayaan 3 நாளை மாலை 6 மணியளவில் சந்திரனில் தரையிறங்க உள்ளது. இந்த நிலையில் நடிகர் prakash raj கடந்த 20ஆம் தேதி தனது எக்ஸ் பக்கத்தில் நிலவில் இருந்து விக்ரம் லேண்டர் எடுத்து அனுப்பிய முதல் படம் என்று ஒரு மனிதனின் சட்டை மற்றும் லுங்கியுடன் தேநீர் ஆற்றுவது போன்ற புகைப்படத்தை பதிவிட்டிருந்தார். chandrayaan 3 கேலி செய்கிறார் prakash raj என்று இப்பதிவு வலதுசாரியினரால் பெரும் சர்ச்சையாக்கப்பட்டது. இதனையடுத்து வலதுசாரி அமைப்பினர் நடிகர் prakash raj மீது புகார் அளித்தனர். அதன் பேரில் கர்நாடகாவின் பாகல்கோட் மாவட்டத்தின் பனஹட்டி காவல் நிலையத்தில் இன்று வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. chandrayaan 3 தொடர்பாக நடிகர் பிரகாஷ் ராஜின் பதிவிற்காக புகார் பதிவு செய்யப்பட்டுள்ளது என்று காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். பதிவு சர்ச்சையானதை அடுத்து நகைச்சுவையாக தனது கருத்துக்களை பதிவிட்டதாக நடிகர் prakash raj தெளிவுபடுத்தியுள்ளார். இதுகுறித்து எக்ஸ் தளத்தில் நேற்று பதிவிட்டுள்ள நடிகர், வெறுப்பு வெறுப்பை மட்டுமே காண்கிறது. எங்கள் கேரளா சாய்வாலாவை கொண்டாடும் ஆம்ஸ்ட்ராங் காலத்தின் நகைச்சுவையை நான் குறிப்பிட்டிருந்தேன் என்று கூறியுள்ளார்.